Hi friends, welcome to our channel. இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து என் ஹஸ்பண்டோட அண்ணா, அவங்க ஒய்ஃபு, நிலா பாப்பாலாம் வந்திருக்காங்க. அவங்க டக்குன்னு வந்தனால வீட்டில் எதுவுமே செய்ய முடியல. ஸோ கடையில இருந்து ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். டீ மட்டும் நான் வீட்டில் போட்டேன்.
நம்மளே
இப்பதான் அணி கேக் காலி பண்ணாங்க.
அதில் பச்சை மிளகா இருக்க போது எடுத்துட்டீங்களா?
அடுத்து இல்ல இல்ல எடுத்துதான் கொடுத்தேன். நாங்க பாத்தீங்கன்னா மன்னார்குடி கொஞ்சம் வேலையா வந்தோம்.
ஆ,
அப்படியே உங்க தம்பியும் உங்க தங்க- தம்பி ஒய்ஃபையும் பாத்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்தாச்சு.
எடுத்துக்கோங்க.
பிரியா தின்னு பிரியா, கோவம் வருது பாப்பாவுக்கு.
அவங்களுக்கு தான் வருமே கோவம்.
ம்,
என்ன குட்டி?
என்னாச்சு பாப்பா?
நீ தின்றா பவனு.
இங்க பாரு.
வெந்நீர் கொடுத்துட்டா சரியாயிடும். பாப்பாக்கு ஒரு வயசு ஆயிடுச்சு, இனிமே எல்லாமே பருக்கலாம். எது சாப்பிட்டாலும் கொஞ்சோண்டு வெந்நீர் கொடுத்துட்டா செரிமானம் ஆயிடும். அது உட்காந்துக்கிற பொசிஷனை பாத்தீங்களா, பயங்கர கூட்டம் இன்னைக்கு.
நல்ல கூட்டமோ கோயில்ல இன்னைக்கு?
ரொம்ப கொடுறோம்.
நாங்களும் போலான்னு தான் பார்த்தோம். நேற்று போலானே பிளான் பண்ணிட்டோம்.
ஆ
காலையில இப்ப திடீர்னு அவங்க ஆஃபீஸ் போகணுன்ட்டாங்க. அதனால போகல.
ஆ இந்த
நான் வீட்லயே சாமி கும்பிட்டேன்.
சூடா குடிச்சேன்.
நான் போனது கூப்பிட்டு தான் அவன்கிட்ட நம்ம வேலை இருக்கு அப்படின்ட்டு நான் போய் வந்துட்டேன்.
ஆ ஆ
நீங்க ஈவினிங் போயிட்டு வாங்க. ஆனா நல்ல கூட்டம் தான்.
ஆ ஈவினிங் போயிடுவோம்.
பைக்கெல்லாம் வெளிலே போடுற மாதிரி இருந்துச்சு.
ம். நாளைக்கு உங்க தம்பிக்கு பர்த்டே வேற.
என்ன சொல்ற?
Advance birthday.
நன்றி நன்றி.
ட்ரெஸ் எடுத்துக்கோனா எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஏய், பர்த்டேலாம் நான் கொண்டாட மாட்டேன், அவ்வளோதான்.
ம்,
அது ஒரு ஒரு டே, அவ்வளோதான்.
நீ கொண்டாட வேணாம். உன்னை என்ன கேக் வெட்டி அஹ், இதெல்லாமா பண்ண சொன்னாங்க?
அப்படின்னு கிடையாது, நம்ம
Dress மட்டும் போடு, புது Dress.
அப்படி கிடையாது.
எடுத்துடா.
அப்படி ஒன்றும் கிடையாது.
நம்ம நம்ம தான் சின்ன பிள்ளையா இருக்கிற வரைக்கும் தான் பர்த்டேக்கு வந்து ட்ரெஸ் வெட்டணும், கேக் வாங்கணும் அப்படி இப்படி பண்ணிட்டு
ஏன்?
இப்போ அந்த அளவுல இன்ட்ரெஸ்ட்லாம் இல்லை, சுத்தமாக போயிடுச்சு இப்போ எனக்குலாம்.
இருப்போம். இல்ல
சும்மா அது ஒரு டே, அவ்வளோதான்.
ஆ, நாலு
நம்ம எப்படியும் ஏதாவது ஒரு Dress எடுக்க தான் போறோம். பர்த்டே அன்னைக்கு ஒன்று எடுத்துக்கலாமே.
ஆமாம், அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
அது எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும்ல.
உனக்கு என்ன இன்ட்ரெஸ்ட்?
அமுலு முழு வடையில கையில வச்சு கூட இங்கே இங்கே
உனக்கு சர்ப்ரைஸா கேக்லாம் வெட்டணுமா அபி?
கொஞ்சோண்டு
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
நைட்டு பன்னெண்டு மணி கேக் வாங்கிட்டு வந்துடுறேன், நான் சர்ப்ரைஸா வெட்டுறேன்.
வேணாம் வேணாம்,
அவங்களே வாங்கிட்டு வந்து நீங்க சர்ப்ரைஸா வெட்டுறது.
அப்புறம் நான் எங்க கடையில போய் வாங்குறதா?
அதுக்கு ஆன்லைன்ல ஏதாவது கிஃப்டா அவங்களுக்கு ஆர்டர் பண்ணி கொடுத்துடலாம். இது வேண்டாம்.
அவங்க தான் வேணான்றாங்களே, அவங்களுக்கு அதெல்லாம் பிடிக்காதான்.
எனக்கு எதுவும் வேணாம்.
ம், நல்லதுல்ல, செலவு மிச்சம்.
ஆமாம், அந்த காசில் ஏதாவது வேறு ஏதாவது உருப்படியாக ஏதாவது பிரயோஜனமாக பண்ணலாம். இப்போதைக்கு என்ன தேவையோ அதை பண்ணலாம்.
இதுக்கு என்ன தேவை? சரி, இந்த டீ எடுத்துக்கோ.
அதுதான் போய்கிட்டே வேணும்.
ஆ, இப்போ டீ தேவை.
ஆமா, கொஞ்சம் தான் அது குடிங்க, இருக்கு.
இந்த அவ்வளோ வேண்டாம். இல்லை இந்தாண்ணா, இல்லை இவ்வளோ இவ்வளோ வேண்டாம், நான் விடுங்க, அவ்வளோ வேண்டாம்.
ஏன்
காது பார்த்துக்கணும்.
டீ தான் இருக்குல்ல.
இருக்குதான், இதை எடுத்துக்கோங்க. பஜ்ஜி.
அம்லே, என்ன அணில் கொறிக்கிற மாதிரி கொறிச்சிட்டு இருக்க?
அவங்க இப்போதைக்கு யார்ட்டையும் பேச மாட்டாங்க, சாப்பிட்டு இருக்காங்க.
இங்கே வர்றா,
அவங்களுக்கு நம்ம என்ன சாப்பிட்டாலும் தட்டுல கொஞ்சம் போட்டு கொடுத்துடணும்ல,
அவங்க சாப்பிட்டு.
ஆமாம் ஆமாம்,
பக்கத்துல உட்காந்து.
டீ அருமையாக இருக்கு.
இங்கே வர்றா.
ஏலக்காய் போட்டீங்களா?
என்ன அம்லே,
ஏலக்காய் நம்ம எப்பவுமே இந்த டீ போடுறோம்ல, அது அதிகமா இருக்குன்றனால என்ன பண்றது, ஏவிடி வாங்கி நாலு ஏலக்காவை தட்டி அதுல போட்டுட்டேன்.
ம், இல்லை அருமையாக இருக்கு டீ. இந்த காப்பி பாலை குடிக்கிற டீ அருமையாக இருக்கு, டேஸ்ட்டு நல்லா இருக்கு.
அந்த டீ தூள் ஃபிளேவர்ல வருது இல்ல? ம்,
அப்ப நான் டீ நல்லா போடலையா?
ஒன்றும் இல்ல, டீ தூள் நீங்க எந்த
இது தூள் எப்படின்னா டீ பால் குடிக்க தெரியுமா?
எப்படி பாப்பா பாரு.
எந்த டீ தூள் வாங்கினாலும்
ஐயோ ஐயோ, இப்போ போதுமா?
சாப்பிடு போதுமா? இப்படி மோசம் பண்றியம்மா.
போதும் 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 போதும்.
துண்டு எங்க உங்களோட?
ம், இதோ அங்க இருக்கு.
ஃபோன் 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 வாங்கியிருக்கீங்களா பாப்பாவுக்கு?
ஆமா,
பா ஹலோ சொல்றா,
ஆமா, பாப்பா போன் வாங்கியிருக்கு.
பாப்பாவுக்கு கோயில்ல நாங்க போன் வாங்கணும். பேசுமா?
பேசு.
ஹலோ சொல்லுங்க.
ஹலோ, அப்பெல்லாம் நல்ல நல்ல பாட்டா வைப்பாங்கல்ல நம்ம சின்ன வயசுல இருக்கும் போதெல்லாம்.
என்ன பாட்டு ஓடுதா ஃபோனில்? பேசுறா.
ஆமா.
நோக்கியா ரிங்டோன் வரும்.
இல்லை வருங்க, ஒன்று அப்புறம் ஒன்று வருது பாருங்க.
ஹலோ சொல்லுங்க. ஆ, இந்த ஹலோ சொல்லுங்க.
அதுதான் இப்ப பாட்டு சரியா வைக்கிறது இல்ல.
ஹலோ
ஹலோ சொல்லுங்க சொல்லுங்க.
ஹலோ ஹலோ, ஆத்தா எங்க இருக்காங்க கேளு.
ஹலோ.
என்னன்னு கூப்பிடு. ஆத்தாவா? ம், ஆத்தா.
ஆத்தா ஆத்தா ஐயா.
ஐயா ஐயா என்ன பண்றாங்கன்னு கேளு. உங்கதான் ஐயா செல்லமாச்சு.
ம்.
எடுத்துக்கோங்கண்ணா. ம், போதுமா? என்ன எடுத்தீங்க?
இந்தாங்க, நீங்க எடுத்துங்க, அவங்களுக்கு எடுத்து கொடுங்க.
ஆளுக்கு ஒண்ணு கரெக்டா வந்து உளுந்து தானே, ஒன்றும் ஆகாதுல்ல?
ஒன்றும் ஆகாது, இருந்தாலும் வேண்டாம்.
ஆனா இந்த எண்ணெய் எண்ணெய்
ம் லைட்டாக சாப்பிடலாம்னு கொஞ்சம் போதும்டா போதும்டா போனேன்.
என்ன வேண்டாம். இந்த கேக்குதா?
தலைவர் சுதா பர்த்டேவா? என்ன என்ன கிட்ட கொடுக்க போற?
ஏ கீழே விழுந்துருச்சு அது.
ம்.
அம்மூட்டி ஏறா, இந்தா இந்தா இந்தா.
உங்க சித்தப்பா
என்ன ஓட்டுறது
வடை எடுத்து எங்கேயாவது ஒளி வைங்க.
ம் போதும் போதும் எடுத்துருங்க.
இந்தாங்க தெரியல.
வேணாம் எடுத்துருங்க.
இந்த உனக்கு என்ன வேணும் எடுத்துக்கிட்டாரு.
எனக்கு எனக்கு ஒன்றும் வேண்டாம் எடுத்துருங்க.
நீங்க எடுத்துக்கோங்க ஒண்ணு.
எனக்கு வேணா ஒரு சாப்பிட்டு சாப்பிட்டேன்.
உனக்கு வேணுமா?
வர்றது? ஏ குடு, நல்லா
ஐயோ
அதுக்கு குடுக்கலையா?
எடுக்கிற.
வேண்டாம் எடுத்துங்க, போதும்
போதும்டா குட்டி.
ம்.
போதும் எடுங்க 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 எடுங்க.
வேணாம் வேணாம், அது கீழே விழுந்துருச்சு.
இல்ல இல்ல பா
இல்ல மணி
ஆ ஆ இப்போ கீழே விழுந்துட்டு கன்ஃபார்ம்.
வந்துட்டு
ஏ கொடுத்துரு, பாப்பாட கொடுத்துரு.
இது வேண்டாம்.
ஐயோ
வேணாம் எடுத்து எடுங்க எடுங்க எடுங்க. வேண்டாமா?
போதும்டா.
சும்மா சரி விடுங்க, தட்டையாவது வச்சுக்கிட்டோம். தட்டை கையில வச்சுக்கிட்டு இருக்கட்டும், விடுங்க. வாய் சாப்பிடாதது சும்மா வச்சுக்கிட்டு இருக்கோம். சரி வச்சுக்கிட்டு. ம், என்ன வேணும்? சமோசா வேணுமா?
சமோசா இல்லை, அதில் பஜ்ஜி தான் இருக்கு.
சரி, சமோசா வைக்க போறீங்களா? சமோசா விற்க போலாமா?
ம் ம் என்ன சுடுதா?
சும்மா.
இங்கே பாடுறா, நீ அந்த பக்கம் திரும்பி உட்காந்துக்க.
சக்கு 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 சக்கு. பாப்பா ட்ரெஸ் எல்லாம் இருக்குல்ல ஏதாச்சும்?
ம் மாடர்ன் ட்ரெஸ் போட்டு பாப்பா. மாடர்ன் ட்ரெஸ்ஸா நல்லா இருக்கு.
மாடல்.
ஐயோ திங்குது. வேண்டாமா வேண்டாமா, கேட்காத போல. வேண்டாமா வேண்டாமா
ஏன் ஏன் நீங்க மட்டும் சாப்பிட்டீங்கல்ல கேக்குது.
ஏன் வேண்டாங்கிறீங்க? ம்.
ஏன்?
வேண்டாமா வேண்டாம். கொண்டா அப்பா கொடுத்துரு. அப்பா குடுறா அப்பா குடுறா பவுனு.
ஏய்
ம்ஹும். இப்படி இப்படி ஓடியாந்துரு ஓடியாந்துரு, புடுங்கிருவாங்க.
ஐயோ
ஐயோ அங்க பாரு.
பாப்பா எனக்கு கூட, சித்தப்பா கொடு,
நான் எடுக்கல, நான்
அங்க சித்தப்பா கேக்குறேன்.
இங்கே கொடு,
இழுக்கிறேன். நான் தட்டை வச்சிரு.
அங்க பாரு, அங்க பாரு.
சித்தப்பா கொடு, குடுறா.
சித்தப்பா கேக்குறா, கொடுங்க.
இல்லை வழிப்பறி பண்ணிடும், கொடுத்துரு, கொடு.
ஏப்பா கொடுக்குது?
ஏ
Thank you. நீ அதில் எடுத்துக்க.
அது கை தேடுது.
சரி.
ம்
எங்க காணோம்?
போய் வாங்கிட்டு ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
தேடுது தேடுது.
காணோம்.
இல்லை இல்லை
கேக்குது.
ஒன்று கொடுத்துல கேட்குது.
இல்லை இந்தா சாரிடா, சாப்பிட்டேன். இந்த பக்கமாக சாப்பிட்டுக்கோ.
ஏ வேணாம், போதுமே.
இல்லை
அது சாப்பிடாத, சும்மா கையில வச்சு.
வேணாம் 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 எடுத்துரு. வேணாம் வேணாம். ம் போதும் போதும் போதும்டா பவுனு.
போதும் போதும்.
ஏம்மா
ஐயோ போதும்.
சரி, ஓகே, டீ குடிச்சாச்சு.
அப்புறம் என்ன நாளைக்கு கேக் வெட்டி செலக்ட் பண்ண வேண்டியதுதானே
வேணான்றேன்.
ஜெய்?
பார்ப்போம்.
அவங்க வேண்டாம்னு சொன்னாங்க, நீங்க சர்ப்ரைஸா பண்ணிடுங்க.
இதுக்கப்புறம் அந்த கேக்கு வெட்ட போகிறேன்னு தெரிஞ்சிடும்.
ஆமா,
அப்புறம் என்ன சர்ப்ரைஸு?
அதனால நான் வேண்டாம்னு சொல்லிடுறேன். சர்ப்ரைஸா கொண்டு வந்து வெட்டிடுறேன்.
ம்.
வேண்டாம் கேக்கு.
ம் நைட்டு பன்னெண்டு மணிக்கு தூங்கிட்டு ரெண்டு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு சொல்லணும் கிடையாது, சும்மா ரெண்டு மணிக்கு அடிச்சு வேகமா அடிச்சு பர்த்டே விஷ் பண்ணுங்க. அதுவே பெரிய பையன் தான்.
அவ்வளவுதான். நிலா குட்டி இங்க பாரு.
அங்க பாரு, லைட்.
ஹலோ ஹலோ பேசுங்க.
ஹலோ சொல்லு.
அது கிட்டே போகுதே. ஹலோ ஹலோ ஹலோ, இங்க பாருங்க நிலா குட்டி.
அம்லே
அம்மளம்மா கார் இடிக்க போகுது.
என்ன ஷூலாம் அப்படி போயிட்டு
அவங்க நடக்கிறாங்கன்னா அதோட ஷூவோட கொடக்கு மடக்க போயிட்டு. கிளம்பலாமா? போயிட்டு பாய்.
பாய் பாப்பா, பாய்
பை நிலா குட்டி, பாய்.
பாய் சொல்லுமா. சித்தி தான் பாய் சொல்லிட்டு வாங்க சொல்லுங்க.
பாய்.
இல்லை இல்லை பே வேண்டாம்.
பாய் தான் சொல்லு.
பே நிலா குட்டி எங்க?
பாய்.
பே.
வெயில் வேற அதிகமா இருக்கு.